வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். மற்றும் ஒரு பரீட்சைக்கான திகதி அறிவிப்பு. புதிய 10 லட்சம் ரூபாய் கடனுதவி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். அமெரிக்காவில் குடியுரிமை பெற விரும்புவோருக்கு ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். தற்போது நிலவும் பாதகமான வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட தரம் 12 மாணவர்களுக்கான 2025 பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சையை ஜனவரி 11, 2026 அன்று நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை அறிவித்துள்ளார். இடர் நிலைமைக்கு உட்பட்ட பாடசாலை பரீட்சார்த்திகள் தமது பரீட்சை நிலையத்திற்கு செல்ல முடியாதிருப்பின் தமது பாடசாலை அதிபருக்கு அறிவிக்க வேண்டும். அதிபர்கள் தமது பாடசாலை பரீட்சார்த்திகள் இடர் நிலைமைக்கு உட்பட்டிருப்பின் அது தொடர்பாக வலய கல்வி பணிப்பாளர், பரீட்சை ஆணையாளர், பாடசாலை பரீட்சைகள் ஒழுங்கமைப்பு பெறுபேறு ஆகியோருக்கு அறிவிக்க வேண்டும். புதிய சலுகை கடன் திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அனர்த்த நிலைமைகளால் பாதிக்கப்பட்ட நுண், சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக இந்த கடன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்த கடன் திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த கடன் திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக 6 மாத கால சலுகை காலம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நுண் தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை 2,50,000 ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை 10 லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கடன் திட்டத்தின் கீழ் 3 வருட காலப்பகுதிக்கு நிதியளிக்கப்பட உள்ளதுடன் இதற்கான வட்டி வீதம் 3 வீதமாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் குடியுரிமை பெறுவதற்காக ட்ரம்ப் தங்க அட்டை எனும் புதிய திட்டத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்ப் தங்க அட்டை மூலம் அமெரிக்காவில் குடியுரிமை பெறலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இது கிரீன் கார்டு போலவும் மற்றும் அதனை விட சிறந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் குடியுரிமை வழங்கும் இந்த ட்ரம்ப் தங்க அட்டை பெறுவதற்கு $1 மில்லியன் நன்கொடையை அமெரிக்க அரசுக்கு வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. விண்ணப்பதாரரின் பின்னணி சரிபார்க்கப்பட்டு தகுதியானவர்களுக்கு மட்டுமே ட்ரம்ப் தங்க அட்டையை அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைகள் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி ட்ரம்ப் கார்ப்பரேட் தங்க அட்டை மூலம் செல்லும் ஓர் ஊழியருக்கு $2 மில்லியன் கட்டணமாகவும் மற்றும் ட்ரம்ப் கார்ப்பரேட் பிளாட்டினம் அட்டை மூலம் செல்லும் ஓர் ஊழியருக்கு $5 மில்லியன் கட்டணமாகவும் ட்ரம்ப் அரசு நிர்ணயித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.